நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன். ஐந்தாம் வகுப்பு மாணவி Cholan Book of World Record. Kanyakumari மாவட்டம் வேர்க்கிளம்பி அருகே செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயின்று வரும் மாணவி அக்ஷயா எல்கேஜி முதலே கராத்தே தற்காப்பு பயிற்சி பெற்று வருகிறார். கராத்தே மூலம் பல்வேறு சாகச முயற்சியில் ஈடுபட்டு வந்த மாணவி அக்ஷயா ஃப்ரண்ட் டைவ் முறையில் தலையால் ஓடுகளை உடைக்கும் சாதனை முயற்சிக்காக கழிந்த 6 மாதங்களாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் பள்ளி வளாகத்தில் ஃப்ரண்ட் டைவ் முறையில் தலையால் தொடர்ச்சியாக 60 நிமிடங்களில் 201 ஓடுகளை உடைத்து சாதனை முயற்சியில் ஈடுபட்ட அக்ஷயாவை பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகிகள் பாராட்டி தங்க மோதிரம் மற்றும் சைக்கிளை பரிசாக வழங்கிய நிலையில் அக்ஷயாவின் சாதனை முயற்சியை அங்கீகரித்த Cholan Book of World Record அமைப்பு பதக்கத்தையும் சான்றிதழையும் வழங்கியுள்ளது.